அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இஸ்லாமிய வரலாறுகள் பாகம் இருபத்தி ஒன்று, ரமழான் பதினேழாம் நாளில், இன்று ரமழான் பதினேழு. இந்த ரமழான் பதினேழாம் நாளில் நடந்த ஒரு யுத்தம் பத்ர் யுத்தம். ஆனால் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த இதே ரமழான் பதினேழாம் நாளில் நடந்த ஒரு போர் தான். அதாவது இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக நடந்த ஒரு போர் பத்ர் போர். எவும பத்ர், இன்று பத்ருடைய நாள். கஸ்வத்துல் பத்ர் வரலாறு கற்றுத்தந்த ஈமானிய ஒரு முக்கியமான பாடம் இது. மக்களே, ரமழான் பதினேழாம் நாள் இறுதி இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேருக்கு நேர் எதிரிகளை சந்தித்த முதல் போர் பத்ர் போர். தவிர்க்க முடியாமல் யுத்த களத்தை நோக்கி நபி அவர்களும் நபி தோழர்களும் தள்ளப்பட்டார்கள், நகர்த்தப்பட்டார்கள். முதல் போர் அவர்களுக்கு. ஆனால் அந்த நேரத்தில் தேவையான முழுமையான எந்த ஒரு தயாரிப்புகளும் முஸ்லீம்களிடத்திலே இருக்கவில்லை. இருந்தாலும் களத்தில் சந்தித்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அல்லாஹுவை மட்டுமே நம்பினார்கள். அல்லாஹ்வின் மீதான ஆழ்ந்த நம்பிக்கையில் களம் கண்டார்கள், சந்தித்தார்கள், சாதித்தார்கள். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏக இறைவன் அல்லாஹ்விடம் கையேந்தினார்கள். இறைவனின் உதவியை நபி மட்டுமல்ல, நபி தோழர்களும் முழு இஸ்லாமிய சமூகமும் எதிர்பார்த்தது. பத்ர் போர் நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்டுக்கொண்டே இருந்த ஒரு முக்கியமான துவா தான் இது. என்ன? இறைவா, எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாயாக. இறைவா, எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை வழங்குவாயாக. இறைவா, இஸ்லாமியரில் இந்த குழுவினரை நீ அழித்து விட்டால் இந்த பூமியில் உன்னை மட்டுமே வணங்க வழி வணங்கி வழிபட இனி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே அவர்களை பாதுகாப்பாயாக, எங்களுக்கு வெற்றியை தருவாயாக என்று இரவு முழுவதிலும் கேட்ட ஒரு பிரார்த்தனை இது. முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றது. அல்லாஹ் முழுமையான வெற்றியை தந்தான். முக்காலத்திற்கும் பொருந்தும் முக்கிய ஒரு பிரார்த்தனை இது. இறைவன் தன் தூதரை கைவிடவில்லை, நபி தோழர்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கைவிடவில்லை. மனித நேயம் போதித்து உண்மை வழியில் குர்ஆனையும் நபிகளாரின் வழிகாட்டுதலையும் பின்பற்றி வாழும் மக்களை கைவிடவும் இல்லை, கைவிடவும் மாட்டான். இன்றைய நாள் இதற்கு வரலாற்று சான்றாக அமைந்துள்ளது. யௌமல் பத்ர், கஸ்வத்துல் யௌம பத்ர். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இதனுடைய தெளிவான ஒரு வரலாற்றை அடுத்த வீடியோவில் பதிவேற்கிறேன். அதையும் தொடர்ந்து பாருங்கள்.